இலங்கை வானொலியில் இப்பொழுது நேரம் நள்ளிரவு 11 மணி ஆகிக்கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் நிச்சயமாக அன்னைக்கான ஒரு கவிதை ஒன்றை கேட்டிருந்தோம். அந்த வகையில் பிரான்ஸ் நாட்டிலிருந்து கவிஞர் திருமலைத்தென்னவன் எங்களுக்கு ஒரு அழகிய கவிதை அனுப்பியிருக்கின்றார். அந்த கவிதை: கருவறையிலே உருவாகி கை கால் முளைத்து வந்தேன், மாதம் சில கொடியுறவில் கருப்பெற்று உயிரானேன். உறவுகள் ஆயிரம் உன் அன்பை போல் வருமா, பகலிரவாய் கண் விழித்தாய் மார்போடு என்னை அணைத்தாய். பத்திரமாய் பார்த்து பார்த்து பல மாதம் நீ சுமந்தாய். பானையில் இருப்பதை நீ பாசத்தால் பங்கிடுவாய். ஆனால் பற்றாத போது எல்லாம் பட்டினியாய் நீ கிடப்பாய். இரத்தங்கள் உன் சொந்தம் இது பாலூட்டிய உயிர் பந்தம் உன்னாலே உயிரானேன். எனக்கு ஒன்று ஆகிவிட்டால் அம்மா நீ துடிதுடித்து விடுவாய். இந்த அழகிய கவிதையினை அன்னைக்காக மிக சிறப்பாக வர்ணனை செய்து எழுதியிருக்கின்றார். நிச்சயமாக சொல்ல வேண்டும், இந்த கவிதையை பற்றி சொல்லும் போதுதான் சில நினைவுகள் வருகிறது. எத்தனை பேர் இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுடைய அம்மா உங்களுக்கு அருகில் இருப்பார் என்று தெரியவில்லை. பலர் சில வேளை உங்களுடைய அம்மாவினை நீங்கள் தவற விட்டிருக்கலாம், இல்லாட்டி அவங்கள மிஸ் பண்ணியிருக்கலாம். நிச்சயமாக அவருடைய என்ன சொல்றது, அவருடைய நினைவுகள், அவருடைய பாசம் என்றைக்குமே ஒரு உண்மையான ஒன்றுதான். ஆயிரம் உறவுகள் எங்களை சுற்றி இருந்தாலும் ஒரு அன்னையனுடைய அன்புக்கும் அன்னையனுடைய ஆறுதலுக்கும் எதுவுமே ஈடாகாது. நிச்சயமாக இன்றைய தினம் இந்த கவிதையினின் மூலம் தந்தையினுடைய பாசத்தை எவ்வாறு விவரிக்க முடியுமோ அதே போல் தான் அன்னையை வாழ்க்கையிலே மறக்க முடியாது. அகரம் அறியும் முதல் பாசத்தை உணர வைத்தவள் என்றால் அது அன்னைதான். அன்னைக்கு ஈடாகுமா என்று எங்கேயுமே வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இணைந்திருங்கள். அடுத்த பாடலுக்கு செவிமடுப்போம். மீண்டும் மீண்டும் திருமலை தென்னவனுக்கு எங்களுடைய நன்றிகள்.